மேஷராசி. மேஷராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ளார். இன்று திடீர் பணவரவு உண்டாகும். தொழிலில் நல்ல லாபம் வரும். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும். மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம். இன்று கூட்டுத் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு சுப விரயங்கள் ஏற்படலாம். மேஷராசி பரணி நட்சத்திரம். இன்று சுபகாரியங்கள் கைகூடும். சிலருக்கு புது வேலைவாய்ப்பு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம். இன்று பழைய பாக்கி வசூலாகும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். கடன் பிரச்சினை தீரும். சிலருக்கு பதவி உயர்வுடன் வேலை மாற்றமும் உண்டாகும். ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசியிலேயே உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். இன்று பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். எதிலும் வெற்றி உண்டாகும். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம். இன்று சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். செய்தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் தீரும். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம். இன்று பூர்வீக சொத்தில் இருந்து வரவேண்டிய பணம் கைக்கு வரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள். ரிஷபராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று மனம் சந்தோஷமாக இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நல்ல நாள். எதிலும் வெற்றி உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். இன்று உடல் ஆரோக்கியத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு ஏற்பட்டு விலகும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகமாகும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டாகும். மிதுன ராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்று கூட்டுத் தொழிலில் மன வருத்தங்கள் உண்டாகலாம். குலதெய்வ வழிபாடு மன அமைதியை தரும். அலுவலகத்தில் வீண் வாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். சிலருக்கு காரிய தடை உண்டாகும். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். இன்று தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பேச்சில் கவனம் தேவை. மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரம். இன்று திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடி வரும். வீடு வண்டி சம்பந்தமான விரய செலவுகள் சிலருக்கு வரலாம். காரிய தடைகள் ஏற்பட்டு விலகும். கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத சண்டை ஏற்பட்டு விலகும்.
கடகராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு சந்திரன் பதினோராம் இடத்தில் உள்ளார். இன்று நீங்கள் நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய நாளாகும். குலதெய்வ வழிபாடு அனுகூலத்தை தரும். தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம். இன்று எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கடகராசி பூசம் நட்சத்திரம். இன்று நண்பர்கள் உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி சொத்து கைக்கு வரும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம். இன்று உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் சிலருக்கு ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். சிம்மராசி சிம்மராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சூரியன் ராசியில் உள்ளார். இன்று தொழிலில் நல்ல லாபம் வரும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சிம்மராசி மகம் நட்சத்திரம். இன்று தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு ஏற்படும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். கடன் பிரச்சினை தீரும். சிம்மராசி பூரம் நட்சத்திரம். இன்று அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்தை தரும். சிம்மராசி உத்திரம் நட்சத்திரம். இன்று காரிய தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வீடு, வண்டி, வாகன மாற்றம் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கன்னிராசி கன்னிராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி புதன் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். குழந்தைகளுக்காக சுபச்செலவு செய்யக்கூடிய நாள். சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பன்னிராசி உத்திரம் நட்சத்திரம். இன்று கூட்டுத் தொழிலில் நல்ல லாபங்கள் வரக்கூடிய நாள். பதவி உயர்வு, வேலை மாற்றம் சிலருக்கு ஏற்படும். பொருள் வரவும் தனலாபமும் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் சிலருக்கு உண்டாகும். கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரம். இன்று சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை வழி உறவுகள் மூலம் அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். கன்னிராசி சித்திரை நட்சத்திரம். இன்று சிலருக்கு தந்தை வழி அனுகூலம் உண்டாகும். கடன் தொல்லைகள் விலகும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய நாளாகும்.
துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் உள்ளார். இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். தேவையில்லாத அலைச்சலும் மன உளைச்சலும் உண்டாகும். வீண் பயத்தை தவிர்க்க வேண்டிய நாள். யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது. பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம். இன்று கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். செய்தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். அலுவலகத்தில் வேலைப்பளு சற்று அதிகமாக இருக்கும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். இன்று வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள். வெளியூர் பிரயாணத்தை தவிர்க்க வேண்டிய நாள். சிலருக்கு பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம். இன்று புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. சிலருக்கு சுபவிரயங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு சந்திரன் ஏழாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ராசிக்கு பதினோராம் இடத்தில் உள்ளார். இன்று தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உறவினர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். கடன் பிரச்சினைகள் தீரும். விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம். இன்று பழைய பாக்கி வசூலாகும். காரிய வெற்றிகள் உண்டாகும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம். இன்று தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்கள் நடைபெறும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு வீடு, வண்டி, வாகனம் மாற்றம் உண்டாகும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். இன்று புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார். இன்று சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். தேவையில்லாமல் மற்றவர் விஷயங்களில் தலையிட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு வெற்றியை தரும். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய நாள். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம். இன்று பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு மேலதிகாரிகளால் நெருக்கடிகள் உண்டாகும். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம். இன்று அலுவலகத்தில் வேலைப்பளு அதிகமாகும். தொழிலில் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். வெளியூர் பயணங்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும். புதிதாய் கடன் வாங்க வேண்டாம். தனுசு ராசி உத்ராடம் நட்சத்திரம். இன்று பொருளாதாரம் சற்று நெருக்கடியாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். உத்தியோக உயர்வு, பணிமாற்றம் ஏற்படும்.
மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சனி ராசியில் உள்ளார். இன்று சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். செய்யும் செயலில் பேரும் புகழும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். வெளியூர் பயணம் வெற்றியை தரும். மகர ராசி உத்ராடம் நட்சத்திரம். இன்று உறவினர்களிடம் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். முன்னோர்கள் சொத்தில் இருந்து வரவேண்டிய பணம் சிலருக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். மனம் சந்தோஷமாக இருக்கும். மகர ராசி திருவோணம் நட்சத்திரம். இன்று பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம். இன்று குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு சந்தான பிராப்தம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். காரிய தடைகள் விலகி எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். மனம் உற்சாகமாக காணப்படக்கூடிய நல்ல நாள். கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி சனி ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று வீடு, வண்டி, வாகன யோகம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் தீரும். புதிய முயற்சிகள் கைகூடும். கடன் தொல்லைகள் விலகும். கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தை இனிதே முடியும். வீடு கட்ட எதிர்பார்த்திருந்த பெரிய தொகை கைக்கு வரும். கும்பராசி சதயம் நட்சத்திரம். இன்று பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு உத்தியோக மாற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம். இன்று சிலருக்கு வீடு, வண்டி, வாகன வகையில் சுப செலவுகள் உண்டாகும். தாய் வழி சொந்தங்களின் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். மீன ராசி. மீனராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ளார். உங்கள் ராசி அதிபதி குரு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ளார். இன்று நீங்கள் நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் வரும். அலுவலகத்தில் புதிய வாய்ப்புகள் வெற்றியை தரும். மீன் ராசி பூரட்டாதி நட்சத்திரம். இன்று உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இளைய சகோதரர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். வீடு, வண்டி, வாகன மாற்றம் உண்டாகும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் மகிழ்ச்சியை தரும். மீன் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று நண்பர்கள், உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். உத்தியோக உயர்வும் பதவி உயர்வும் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். மீன் ராசி ரேவதி நட்சத்திரம். இன்று சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். காரிய தடைகள் விலகும். கூட்டுத் தொழிலில் நல்ல லாபம் வரும். வெளியூர் பயணம் வெற்றியை தரும்.